அனைவருக்கும் வணக்கம். குன்றமெறிந்த முருகவேல் வழிபாடு என்பது மிக பழங்காலம் தொட்டே நிகழ்ந்த ஒன்று. அப்படி முன்னை பழமைக்கும் பழமையாய் பின்னை புதுமைக்கும் புதுமையாய் விளங்கும் நம் முருகப்பெருமான் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாய் கலியுக வரதனாய் இன்றைக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றான். அவனைப் போல எளிமையான தெய்வமும் இல்லை, அவனைப் போல சக்தி வாய்ந்த தெய்வமும் இல்லை. யார் எங்கே நினைப்பினும் அங்கே முன்வந்து நிற்பவன் முருகன். வேண்டுவார் வேண்டுவதை ஈபவன் முருகன். நாம் 10 அடி அவனை நோக்கி எடுத்து வைத்தால் அவன் 100 அடி எடுத்து வைத்து நம்மை நோக்கி வந்து அருள்பாலிப்பான். முத்தமிழால் வைதாரையும் முத்தமிழால் திட்டினாலும் நம்மை வாழ வைப்பவன் முருகன். அதனால் தான் தன்னை எதிர்த்த சூரனையும் மயிலாக்கி அருகிலேயே அமர்த்தி கொண்டான். அந்த முருகப்பெருமானை, அந்த அறிவு கடலை, அந்த ஞான முதல்வனை, அந்த அன்பின் வள்ளலை பற்றி வருகிற புதன்கிழமை அன்று ஆகஸ்ட் 21ஆம் தேதி மாலை 7 மணி முதல் 8 மணி வரை காமன்வெல்த் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலயத்தின் மண்டலாபிஷேக சிறப்பு நிகழ்ச்சியில் இந்த அடியவள் உரையாற்ற இருக்கின்றேன். முருகா வருக, சதுர்வேத முதல்வா வருக, வினை தீர்க்கும் முருகா வருக, மலராறு முகவா வருக, திருமாலின் மருகா வருக, மயிலேறு மன்னா வருக என்று அவன் புகழ் பாடும் இந்த நிகழ்வில் வாய்ப்பும் நேரமும் இருப்பின் சிவனையே செல்வர்களும் குகனையே செல்வர்களும் கலந்து கொண்டு இறையருள் பெறுமாறு அன்புடன் வேண்டி நிற்கின்றேன்.